இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ளாடி தேர்தலை நடத்தி முடித்திருக்க வேண்டும், இல்லை என்றால் நடப்பதே வேறு அப்படின்னு கோபத்தின் உச்சியில் மாநில தேர்தல் ஆணையத்திற்கும் ஒன்றிய தேர்தல் ஆணையத்திற்கும் ஒரு அதிரடி அறிவிப்பை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. இந்த செய்தி ஏதாவது ஒரு ஊடகத்தில் வந்திருக்கா? வந்திருக்காதே, வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஆனால் இன்றைக்கு காலையில் ஊடகங்கள்ல ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன? மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் இனிமேல் வேட்பாளரின் வண்ண புகைப்படம் இடம்பெறும், தேர்தல் ஆணையம் அதிரடி. ஆமா, மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற வரையும், ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கும்பலுடைய கைகளில் அதிகாரம் இருக்கும் வரையிலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் நல்லவர்கள் ஆகிவிட்டார்கள் என்றால் இந்திய மக்கள் நம்புவார்களா? நம்ப மாட்டார்கள். இப்போ விஷயத்துக்கு வருவோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடத்துல மகாராஷ்டிராவில் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்குமான தேர்தல் நடத்தி முடித்திருக்க வேண்டும். ஆனால் அன்னைக்கு அதை பண்ணல தேர்தல் ஆணையம். அதற்கு என்ன காரணம் சொன்னார்கள் அப்படின்னா, இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டிற்கான போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடந்ததுனால அந்த நேரத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நடத்தலை. பிறகு என்ன சொன்னாங்க அப்படின்னா, கடந்த இந்த இது உடனடியாக வழக்காக உச்சநீதிமன்றத்தில் வருது. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மே மாதத்துக்குள்ள, அதாவது நான்கு மாதம் கெடு விதிக்கிறார்கள், வருகிற மே மாதத்திற்குள்ள நீங்க வந்து அதை நடத்தி முடித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எஜமானரிடமிருந்து இவர்களுக்கு எந்த விதமான பதிலும் வரல, கட்டளையும் வரல. அதனால தேர்தல் ஆணையம் நடத்தாது. எஜமானார் சொன்னாதானே தேர்தல் ஆணையம் கேட்கும். supreme court சொல்றதோ இந்திய மக்கள் சொல்றதோ அதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு முக்கியம் அல்ல. எஜமானர்கள் இருக்கிறார்கள், அவங்க சொல்லணும். சொன்னாதான் இவர்கள் தேர்தல் தேதியை அறிவிப்பார்கள், தேர்தல் நடத்துவார்கள். இப்போ ரெண்டு வருடமாகிறது, மூன்று வருடமாகிறது, இவ்வளவு நாளா நீ தேர்தலை நடத்தாம வச்சிருக்கே அப்படிங்கிற விஷயம் தொடர்பாக ஒரு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு வாக்குவாதம் முந்தா நாள் செவ்வாய்க்கிழமை வந்து உச்ச நீதிமன்றத்தில் நடக்குது. அதுல தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையத்தின் சார்பாக கலந்து கொண்டவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? சார், போதிய பள்ளிக்கூடங்கள் கிடைக்கல சார், அதே மாதிரி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பற்றாக்குறை இருக்கு சார், அதே மாதிரி பணியாளர்கள் போதிய அளவில் இல்லை சார், அதனால தான் நடத்த முடியலை அப்படின்னு ஒன்ன சொல்றாங்க. இதை கேட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு கடுமையான கோபம். இப்போ நமக்கு ஏற்கனவே தெரியும், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இல்லை அப்படின்னா நமக்கு உடனடியாக நம்ம மனசுல என்ன செய்தி போகும்? மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு பணியாற்றிய தேர்தல் ஆணையம் பத்து லட்சம் வாக்கு இயந்திரங்களை அவர்கள் காணாமல் போயிருக்கிறது, அது தொடர்பான கேள்விகளுக்கு இந்த நொடி வரையிலும் பதில் சொல்லாமல் இருக்கிறார்களே அப்படிங்கிறது இல்லையா? பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் அல்லது பாஜக ஆதரவு பெற்ற நபர்களுடைய ஹோட்டல்கள்ல இருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து வாகனங்கள் இருந்தெல்லாம் வாக்கேந்திரங்கள் கண்டுபிடிக்கப்படுகிறதே, இதை பற்றி பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறதே, மனுக்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறதே, இதற்கெல்லாம் ஏதாவது பதிலளித்திருக்கிறீர்களா என்றால் அதற்கும் பதில் இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
ஆனால் இதெல்லாம் நம்ம மனசுல ஓடும்போது இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகாராஷ்டிராவில் இப்போ உள்ளாட்சி அமைப்பு தேர்தல் நடத்தினால் எஜமானர் தோற்று போய்விடுவார். ஏன்னா மகாராஷ்டிராவில் யாருடைய ஆட்சி இருக்கிறது? nda கூட்டணியுடைய ஆட்சி நடக்குது இல்லையா? சிவசேனா என்று சொல்லக்கூடிய கட்சியை இரண்டாக உடைத்து, சரத்பவாருடைய கட்சியை இரண்டாக உடைத்து, ஜனநாயக படுகொலைகளை செய்து அங்கே ஆட்சி அதிகாரத்திலிருந்து பல்லிழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஏராளமான வாக்கு திருட்டுக்களை, வாக்கு கொள்ளைகளை நடத்தி அங்கே ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு தெரியும். அப்போ ஓட்சோரி என்கிற மிக முக்கியமான முன்னெடுப்பின் மூலமாக இந்தியா முழுவதும் மக்கள் இன்றைக்கு நூறு சதவீதம் நம்பிட்டாங்க, மோடி வந்து வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது. அப்போ இனி தேர்தல் நடத்தணும் அப்படின்னா அவ்வளவு சர்வசாதாரணமாக நடத்திட முடியாது இல்லையா? எல்லாருமே கழுகு கண் பார்வையோடு காத்திருப்பார்கள். இந்த பித்தலாட்டம் எல்லாம் இனிமேலாம் எடுபடாது அப்படிங்கிறது தெரியும். அப்ப இப்ப நடத்தலாமான்னு கேட்டா ஐயையோ நடத்தாதீங்கடா, இப்ப நடத்தினா எல்லாமே வந்து வெளிவந்துரும். ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுகிறது. அதன் பிறகு நானூறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் மூன்றில் இரண்டு பங்கு தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெறுகிறது. எப்படி இப்ப ஆறு மாசத்துக்குள்ள வெற்றி பெற்றார்கள்? அதானே ராகுல் காந்தி சொல்றாரு, அஞ்சு மணிக்கு மேல ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் பதிவாயிருக்கு, ஆனால் வாக்களிக்கும் வாக்குச்சாவடிகள்ல ஒருத்தனை கூட நாங்க பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதையெல்லாம் இருக்கப்பா. அப்ப இந்த நேரத்தில் நடத்தினா உள்ளாட்சி தேர்தலில் நம்ம பெரும் தோல்வியை சந்திப்போம். அப்ப இந்திய மக்களுக்கு இன்னும் உறுதிபூர்வமா தெரிஞ்சிடும், ஃபுல்லா மிகப்பெரிய வாக்கு கொள்ளையின் மூலம் தான் நம்ம எல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறோம்னு எஜமானர் சொல்லி இருக்கலாம். அதனால தான் தேர்தலை நடத்துவதற்கு இவர்கள் யோசிக்கிறார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் அதிரடியாக சொல்லியிருக்கிறது, என்ன பண்றியோ ஏது பண்றியோ, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை யார் தயார் செய்கிறா அவங்களுக்கு இவ்வளவு இந்த டேட்டுக்குள்ள பண்ண சொல்லு. எலெக்ஷன் இது எக்ஸாம் எப்போ நடக்குது? இந்தியாவில் எக்ஸாம் எப்போங்க நடக்கும்? மார்ச் மாதம் நடக்கும், ஏப்ரலில் பத்தாம் கிளாஸுக்கு நடக்கும். ஜனவரியில் என்ன பிரச்சனை? அதுக்கு இடைப்பட்ட ஒன்பது மாதங்களில் உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஜனவரியில் நடத்து அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு ஜனவரியில் நடத்துறது பள்ளிக்கூடம் இல்லையா? அது தொடர்பான அதிகாரிக்கு பேசு, ஒரு சுற்றறிக்கை விடு, எல்லாத்தையும் ரெடி பண்ணு, எனக்கு நீ நடத்தி ஆகணும். ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்தி முடி என்று கோபத்தில் பேசியிருக்கு. எல்லாமே பாருங்களேன், மிரட்டுனா தான் இவனுங்க அடி பண்ணிடுறானுங்க இல்லையா? ஆதார் வந்து, அதாவது எனக்கு எனக்கு வேட்பாளராக இருக்கும் பட்சத்தில் எனக்கு தேர்தல் ஆணையத்திட்ட கொடுக்க வேண்டிய பல்வேறு அடையாள அட்டைகளில் ஒன்று வந்து ஆதாரம் சேர்த்துக்கோ அப்படின்னு மூணு தடவை சொல்றாங்க. மூணு தடவையும் கேட்க மாட்டேங்கிறான். கடைசியில் கோபத்தில் பேசுகிறாங்க. இப்போ தூக்கி உள்ளே போட்டுருவாங்கிற லெவலுக்கு அவங்க பேசும்போது தான் பிறகு சரி சரி சார், சரி sir, okay sir, okay sir, பண்ணிடுறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறானுங்க. இதைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லணுமா? ஏன்னா எல்லாத்துலேயுமே திருட்டுத்தனம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்தியாவுடைய பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, எம்பிக்கள், அதே மாதிரி அரசு அதிகாரிகள் இருக்கிறார் இல்லையா, இவர்களுடைய அதிகாரபூர்வமான மின்னஞ்சல் அமைப்பை வந்து பாதுகாக்கிறது இல்லை அதை மெயின்டைன் பண்றது, இதற்காக ஒரு தனியார் அமைப்பிட்ட கொடுத்துருக்குறாங்க. எந்த அமைப்பு தெரியுமா? ஜோ ஜோ என்று சொல்லக்கூடிய ஒரு தனியார் அமைப்பு. இந்த அமைப்பினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், இந்த அமைப்பு யாருக்கு சப்போர்ட்டர்ஸ் தெரியுமா? பாஜகவிற்கும் மோடிக்கும் மிகப்பெரிய சப்போர்ட்டர்ஸ். அதாவது எம்பி, அரசு அதிகாரிகள். அப்ப இவர்களையெல்லாம், இவர்களுடைய மின்னஞ்சல்களெல்லாம் இனி இவர்கள் தான் பாதுகாக்க போகிறார்களாம். இப்ப இவர்கள் என்ன செஞ்சாலும் உடனடியாக எஜமானர்களுக்கு தகவல் போயிடும், இவங்க பாதுகாக்கிறாங்களாம். ஏன்னா நமக்கு இங்கே தெரியும், வாக்கு திருட்டு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஆதார் விவரங்கள் சர்வசாதாரணமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இங்கே யாருக்குமே யாருடைய அந்தரங்கங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. பெகாக்கஸ் என்கிற உளவு பொருளை வாங்கி அதை பண்ணிடுங்க. முழுக்க முழுக்க திருட்டு நடந்துட்டு இருக்கு, கொள்ளை நடந்துட்டு இருக்கு. இதுல வேற இதை பாதுகாக்கணும்னு சொல்லி யாருக்கிட்ட கொண்டு போறீங்கன்னா, இந்த கொள்ளையடிக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய யார் மேல குற்றச்சாட்டை முன்வைக்கிறோமோ அவங்களுக்கு ஆதரவான அமைப்பிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியலங்க, என்ன பண்ண போறோங்கிறதே தெரியல. மொத்தத்துல நம்ம வசமா சிக்கிட்டோம். இந்திய மக்கள் ஆர்எஸ்எஸ் சங்கபரிவார கும்பல் கிட்ட வசமா சிக்கிட்டோம் அப்படிங்கிறது மட்டும் உண்மையாயிருக்கு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.